அரசு தொகுப்பு வீடு கட்டி முடிக்க அதற்கு தடையாக உள்ள மின் கம்பத்தை இடம் மாற்றக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் இருளர் இன மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள படாளம் பகுதியில் 23 இருளர் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2008ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இதையடுத்து மீண்டும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இப்பகுதியில் உள்ள இருளர் குடும்பத்தினருக்கு 2022ஆம் ஆண்டு 13 இருளர் குடும்பத்தினருக்கு அரசு தொகுப்பு வீடு கட்டுவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டு இதில் 12 இருளர் இன குடும்பத்தினரின் வீடுகள் கட்டி முடிக்கும் தருவாயில் உள்ளது. முருகன் என்பவரின் ஒரு வீடு மட்டும் கடந்த ஓராண்டு காலமாக தளம் அமைக்காமல் உள்ளது. இதற்கு காரணம் இவர்களின் வீட்டின் அருகே மின் கம்பம் மற்றும் மின் ஒயர்கள் செல்வதால் வீடு தளம் அமைக்க முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இதையடுத்து மின்வாரிய அலுவலகத்தில் இந்த மின் கம்பத்தினை மாற்ற வேண்டும் என ஊராட்சி நிர்வாகம் சார்பாக மனு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த மின் கம்பம் மற்றும் மின் ஒயர்களை இடம் மாற்ற ரூபாய் சுமார் 98,000 கேட்டுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இருளர் இன மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே இருளர் இன மக்களின் நலன் கருதி தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமும் இப்பகுதியில் உள்ள மின் கம்பம் மற்றும் மின் ஒயர்களை அகற்றி அரசு வழங்கிய தொகுப்பு வீட்டினை கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் சித்ரா. நான் படாளம் இருளர் பகுதியிலேருந்து பேசுகிறேன். மொத்தம் இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 23 குடும்பம் வசிக்கிறோம். அந்த 23 குடும்பத்துக்கு வந்து 2019 வந்து பட்டா 19 பட்டா வழங்கினாங்க. 2008 19 பட்டா வழங்கினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2022 வந்து 13 வீடு அரசாங்க வீடு சேங்ஷன் ஆச்சு. அந்த அரசாங்க வீடு சேங்ஷன் ஆனது வந்து 12 வீடு கட்டி முடிச்ச ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு மட்டும்தான் தளம் போடுற ஸ்டேஜில் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதில் என்னன்னா மின் கம்பம் பக்கத்தில் இருக்குது. அந்த மின் கம்பம் வந்து வீட்டு மேலேயும் சைட்லேயும் போகுது. அதை வந்து எடுக்க சொல்லி ஈபிக்கு லெட்ரு கொடுத்தோம், மனு கொடுத்தோம். கொடுத்ததுல வந்து அவங்க 97,000 எஸ்டிமேட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த எஸ்டிமேட்டு எங்களால் கட்ட முடியாது. எங்களுக்கே அரசாங்க வீடு கொடுத்துருக்குறாங்க. அது நாங்கள் எப்படி எங்களுடைய பணத்தை போட்டு ஈபிக்கு 97,000 கட்டி அதை நாங்கள் எப்படி எடுக்கிறது? எங்களால் முடியாத பட்சத்தில் தானே அரசாங்க வீடு நாங்கள் கட்டின்னு இருக்கிறோம். எங்கள்கிட்ட எங்கே இருக்குது? இன்றைக்கி போனால் தான் எங்களுடைய வீட்லேயே அடுப்பு எரியும். அதனால் நாங்கள் அந்த லெட்டரை எடுத்துன்னு போயிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு 10 மனு கிட்ட கொடுத்துட்டோம். எந்த ஒரு நல்ல பதிலும் கிடையாது. எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. அவர் எதுவுமே சொல்லலை. ஒரு வருஷமாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் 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 மனு எங்களால் முடிஞ்ச மனுங்களை கொடுத்துட்டு கொடுத்துட்டு வரோம். திருப்பி திருப்பி வந்துன்னு இருக்கோம். ஒரு நடவடிக்கை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் தமிழக அரசு வந்து இந்த கம்பியை எடுத்து, இந்த மின் ஒயர் கம்பியை எடுத்து அகற்றி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.